வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் மூன்று வேளாண்மை பாடத்திற்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படிப்பேன் எழுதுவேன் பாடநூல் பக்கத்தில் நூற்றி இருபத்தி ஐந்தாம் பக்கம் இருபத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் பக்கத்தில் உள்ள வேளாண்மையின் வகைகள் அந்த பேராகிராஃப்க்கு கீழே உள்ள அதுக்கான கேள்வி பதில்கள். குடும்ப நுகர்வுக்கு மட்டுமே பயன்படும் வேளாண்மை என்ன வேளாண்மை அப்படின்னா தன்னிறைவு வேளாண்மை. நவீன கருவிகள் மூலம் செய்யப்படும் வேளாண்மை வணிக வேளாண்மை. தேயிலை, ரப்பர், காப்பி போன்றவை போன்றவை தோட்ட வேளாண்மைக்கு அந்த முறையில் பயிர் செய்யப்படுகிறது. பயிர்களை பயிரிட்டு விலங்குகளையும் வளர்க்கும் வேளாண்மை முறை கலப்பு வேளாண்மை. சந்தையில் பொருட்களை விற்பனை செய்வதை நோக்கமாக கொண்ட வேளாண்மை என்ன வேளாண்மை அப்படின்னாலே வணிக வேளாண்மை. படங்கள் சுட்டிக்காட்டும் வேளாண்மையின் வகைகள். இந்த ஒவ்வொரு வேளாண்மையும் என்னென்ன வகையை சார்ந்தது. இந்த படம் முதல் படம் வந்து வணிக வேளாண்மை, அடுத்து வந்து விலங்குகளையும் வளர்க்குறதுனால கலப்பு வேளாண்மை, அடுத்து தனக்கு ஒரு சின்ன இடத்துல அந்த குடும்பத்துக்காக பயிரிடப்படுகிறதுனால அது தன்னிறைவு வேளாண்மை. இங்கே வந்து தோட்ட வேளாண்மை இங்கே செய்யப்படுகிறது. வேளாண்மை வகைகளுடன் தொடர்புடையவற்றை டிக் பண்ணணும். இப்போ தன்னிறைவு வேளாண்மையோட என்னெல்லாம் தொடர்புடையதுன்னா சிறிய அளவிலான வயல் போதுமானது, சிறு குறு விவசாயிகள் செய்யும் விவசாயம். அடுத்து தோட்ட வேளாண்மைக்கு வந்து பணப்பயிர்கள் வளர்க்கப்படும், இங்கு தேயிலை, இது ரெண்டும் தான். அடுத்து கலப்பு வேளாண்மை ஆடு மாடு கோழி பண்ணைகள், பொருளாதார ரீதியாக விவசாயிகள் மேம்படுவர். வணிக வேளாண்மை வந்து வேளாண் தொழில்நுட்ப பயன்பாடு விற்பனைக்காக செய்யப்படும் வேளாண்மை என்பது சரி.
பாஸ் பண்ணிடுறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா குறிப்புகள் கொடுத்துருக்காங்க, அதுக்கான வேளாண்மை வகைகள் நம்ம எழுதணும். இப்போ ஜெயபால் என்பவர் தனக்கு சொந்தமான இருபது ஏக்கர் நிலத்தில் வேளாண்மை செய்வதோடு ஆடு மாடு கோழிலாம் வளர்த்து வருகிறார் என்றால் அது என்ன வேளாண்மை? கலப்பு வேளாண்மை. இப்போ செல்வம் என்பவர் ஏற்காட்டில் காப்பி தோட்டம், ஊட்டியில் தேயிலை தோட்டம் வைத்து வேளாண்மை செய்கிறார். அது வந்து காப்பி தேயிலை வைத்து வேளாண்மை செய்வது தோட்ட வேளாண்மை. இந்த வினய் என்ற மாணவனின் குடும்பத்தினர் தங்களுக்கு தேவையான தானியங்களை சிறிய நிலங்களில் பயிரிடுறாங்க அப்படின்னா அது வந்து தன்னிறைவு வேளாண்மை. கணேசன் என்பவர் கணேசன் என்பவர் ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள வேளாண் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வேளாண் செய்கிறார் வேளாண்மை செய்கிறார். சரியா, தொழில்நுட்பத்தை பயன்படுறாருன்னா வணிக வேளாண்மை. இப்போ பாடநூல் நூற்று முப்பத்தி ரெண்டு நூற்று முப்பத்தி மூணாம் பக்கத்தில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய பயிர் வகைகள் பயிர்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே உள்ள பத்தியில் இருக்கிற கேள்வி பதில். நமது மாநிலத்தின் முக்கிய உணவு அரிசி. பின் வருவனவற்றில் பணப்பயிர்கள் எவை அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள், மல்லிகை, ரோஜா, சாமந்தி போன்றவை பூ வகைகள். தமிழ்நாட்டில் அதிகமாக பயிரிடப்படும் உணவு பயிர் எது அப்படின்னா நெல். தமிழ்நாட்டின் முன்னணி பழப்பயிர்கள் மாம்பழமும் வாழைப்பழமும்.
இப்போ இங்கே நெல், சோளம், இது மாதிரி உணவு பயிர், பழப்பயிர்கள், ப பணப்பயிர்கள், பூக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இது நம்ம அந்தந்த காலத்துக்கு ஏற்றால நம்ம வந்து இங்கே அட்டவணைப்படுத்தணும். இதில் வந்து எல்லாமே அந்தந்த பயிர்கள் இங்கே வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாமே இங்கே எழுதணும். கொள்ளு பயிர், பச்சை பயிர் எல்லாம் உணவுப் பயிர்களில் வந்துடும். நெல், சோளம், கம்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. அதே மாதிரி பணப்பயிர்கள் வந்து பருத்தி, தேயிலை, காப்பி, ரப்பர், கரும்பெல்லாம் வந்துடும். பழப்பயிர்கள் வந்து மா, வாழை. பூக்கள் செவ்வந்தி, சாமந்தி, ரோஜா, மல்லிகை எல்லாம் அந்த அட்டவணைக்கு கீழே வந்துடும். அடுத்தது நல்ல அழகான புதிர்கள் கொடுத்துருக்காங்க. தேங்காய், பருத்தி, நெல், கேழ்வரகு, கரும்பு, மல்லிகை, மக்காச்சோளம், உளுத்தம்பருப்பு. இதுக்கான கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ மஞ்சள் நிற கவசம் அணிந்திருக்கும், கவசத்தோடு இருந்தால் விதையாகும். ஸோ கவசத்தை நீக்கினால் உணவாகும், அது நெல். அது காய்க்குள் ஒளிந்திருப்பேன், வெடித்த பின் ஆடைக்கு நூலாவேன், பருத்தி. என்னை தேடி வரும் எறும்பு, என் பெயரோ கரும்பு. கடுகை போல நான் இருப்பேன், வெடிக்க மாட்டேன், சுவையான உணவாவேன், நான் யார் அப்படின்னா கேழ்வரகு. கல் கரு கடுகு மாதிரி பொடுசாக இருக்கும். கருப்பு மாடு குளிக்க போச்சு, குளித்த பின்னே வெள்ளையாச்சு, அது என்னது? உளுத்தம்பருப்பு. பச்சை குப்பிக்குள் மஞ்சள் முத்துக்கள், அது வந்து மக்காச்சோளம். காயை துருவ பூவாகும், காய்ந்த பின் பிழிந்தால் எண்ணெயாகும், அது என்ன? தேங்காய். இரவில் மலரும் பூ, எப்போதும் மணக்கும் பூ, மல்லிகை. அடுத்து பயிர் வகைகள் பார்த்திங்கன்னா முதல் வரிசையில் இருக்கிறதுல பொருந்தாத பயிர் வகை வந்து நிலக்கடலை தான். மீதி எல்லாமே உணவு பயிர். அடுத்ததும் உணவு பயிர்கள். இங்கே வந்து பழப்பயிர் வந்து இடையில இருக்குது, அதனால் இது பொருந்தாதது. இங்கே பார்க்கும் பொழுது பணப்பயிர்கள் இருக்குது, இங்கே பூ இருக்குது, அதனால் அது பொருந்தாதது. அடுத்து வந்து எல்லாமே பூக்களாக இருக்குது, இங்கே வந்து பணப்பயிர் தேங்காய் இருக்குது, அதனால் அது பொருந்தாதது. இப்போ நானே செய்வேன். குமார் என்ற குறு விவசாயி தன்னிடமுள்ள சின்ன நிலத்தில் தனக்கு தேவையான காய்கறிகள், தன் குடும்பத்திற்கு தேவையான காய்கறி பருப்புகளை பயிரிடுறார். அப்படின்னா அவர் செய்கிற வேளாண்மை தன்னிறைவு வேளாண்மை. இப்போ கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் வணிக வேளாண்மை சார்ந்த சரியான கூற்று நவீன கருவிகள் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தப்படும். இப்போ தோட்ட வேளாண்மை முறையோடு பொருந்தாத கூற்று எதுனா பயிர்களை பயிரிடுதல், விலங்குகளை வளர்த்தல் என்பது தோட்ட வேளாண்மைக்கு பொருந்தாது. மீதி எல்லாமே தோட்ட வேலை வேளாண்மைக்கு உரியது. அடுத்து கணேஷ் என்பவர் தனது மளிகை கடையில் அரிசி பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை பருப்பு, கம்பு, காப்பி, தேயிலை எல்லாமே விற்பனை செய்கிறார். அப்போ கணேசின் கடையில் அதிகமாக விற்பனை செய்யப்படும் பயிர் வகை உணவு பயிர் வகை அதிகமாக இருக்குது. ஐந்தாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் சுற்றுலா செல்லும் வழியில் மாந்தோப்பு, வாழைத்தோட்டம், கரும்பு தோட்டம், நெல் வயலெல்லாம் பார்க்குறாங்க. இதில் ஆசிரியர்கிட்ட ப இதெல்லாம் பார்த்தோன்னு சொல்கிறாங்க. இதில் பணப்பயிரோட தொடர்புடையது எது அப்படின்னா கரும்பு தோட்டம்.
அடுத்தது பத்திகளை படித்து வினாக்களுக்கு சரியான விடை. நல்ல ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. ராதாவுடைய பாட்டி கிராமத்திலிருந்து ராதா வீட்டுக்கு தன்னுடைய கிராமத்தில் விழுந்து விளைஞ்ச சில பொருட்களை கொண்டு வராங்க. என்னென்ன கொண்டு வராங்கன்னா வாழைப்பழம், தேங்காய், எள், பச்சை பயிறு, கொள்ளு பயிறு, பயிர் வகைகள், துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பருப்பு வகைகள் எல்லாம் வராங்க. வந்த பிறகு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கே ராதாவுக்கு ரொம்ப பிடிக்குமேன்னு சொல்லி ரோஜா பூவும் மல்லிகையும் வாங்கிக்கிட்டாங்க. இப்போ பாட்டி அழைச்சி வர்றதுக்கு ராதாவுடைய அப்பா போகிறாரு. அவர் வண்டியில் போகும்போது சைக்கிளில் போகிறாரு. போகிற வழியில் எந்த தோட்டங்கள் வழியாக போகிறாருன்னா காப்பி, ரப்பர், தேயிலை தோட்டங்கள் வழியாக பேருந்து நிறுத்தத்துக்கு போகிறார். இப்போ பாட்டியை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வரும் வழியில் தன்னுடைய கரும்பு தோட்டத்தையும் மிளகாய் தோட்டத்தையும் பாட்டிக்கு காண்பித்தார். பின்னர் இருவரும் வீடு வந்து சேர்றாங்க. சரியா? இப்போ பாட்டி கொண்டு வந்த பொருட்களில் பருப்பு வகையை சேர்ந்தது என்னது அப்படின்னா உளுத்தம் பருப்பு. இப்போ ராதாவிற்காக அவளது பாட்டி கடையில் வாங்கி வந்தது எவ்வகை பயிர்? அவர் வந்து இறங்கி பூ தான் வாங்கினாங்க, பூக்கள். அடுத்து ராதாவின் அப்பா பேருந்து நிறுத்தத்துக்கு செல்லும் வழியில் எந்தெந்த தோட்டங்களின் வழியாக சென்றார்? காப்பி, ரப்பர், தேயிலை தோட்டங்கள் வழியாக சென்றார். பாட்டி கொண்டு வந்த பொருட்களுள் உணவு பயிர் அல்லாதது மிளகாய். அடுத்து பாட்டி கிராமத்தில் கொண்டு வராத பயிர் வகை, கிராமத்திலிருந்து கொண்டு வராத வகை பயிர் வகை பூ வகைகள். ஆன்சர்ஸ் எழுதிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Grace multi videos subscribe பண்ணுங்கள். Thank you.